செயலாளர் அண்ணன் திரு பாலா அவர்கள் வந்துவிட்டார். ஆங்காங்கே இருப்பவரெல்லாம் வருகை வந்து நின்று சிறப்பித்து
வீர வணக்கம்.
புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம்.
புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. புரட்சி தலைவர் வாழ்கவே. புரட்சி தலைவர் வாழ்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த நல்ல நேரத்திலே இப்பொழுது மக்களை தாங்களோடு புதிய ஆட்சியிலே இந்த பொம்மை முதல்வர் ஸ்டாலின் பொங்கல் பரிசாக 60 ரூபாய் இருபத்தாறாக
இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியெல்லாம் பயத்தை உருவாக்குகின்ற நிகழ்ச்சி. வருகின்ற 2026இல் இன்னும் 13 அமாவாசை தான் இருக்குது. ஸ்டாலின் வீட்டுக்கு போறதுக்கு, ஸ்டாலின் வீட்டுக்கு போறது 13 அமாவாசை. அந்த அமாவாசை 13 அமாவாசை முடிஞ்சதும் அந்த எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுடைய கனவை, புரட்சித்தலைவருடைய கனவை நனவாக்குவார். ஏனென்றால் கொடுக்கப்பட்ட திட்டங்கள் இங்க இருக்கின்ற தாய்மார்களாக தெரியும். உங்களுக்கு அந்த எடப்பாடியார் 2500 ரூபாய் அள்ளி கொடுத்தார். ஆனால் கிள்ளி கூட கொடுக்காத ஆட்சி செய்கிற ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப இன்றைக்கு முதலமைச்சர் மட்டும் இருந்தா போதுமா? அதை உண்டானதெல்லாம் செய்யணும் மக்களுக்கு. சொன்னதை செய்யக்கூடியவர்கள் நம்முடைய ஆட்சியில் இருந்த அந்த எடப்பாடியார். சொன்னதையும் செய்வார், சொல்லாதையும் செய்வார். இன்றைக்கு எதையுமே செய்யாத ஆட்சி இந்த பொம்மை முதலமைச்சர் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியை விரட்டடிக்க வேண்டும் என்றால் வருகின்ற 2026இல் இந்த 13 அமாவாசை முடிந்ததும் அந்த எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கான வாய்ப்பை ஆரணி பேரூராட்சி எப்போதும் இருக்கும். ஏனென்றால் எத்தனை இடங்கள் இருந்தாலும் ஆரணி போல் ஓட்டு கிடைக்கின்ற இடம் எங்குமே கிடையாது. அதனால்தான் நான் ரெண்டு முறை ஆனா மூணாவது முறை அதிக ஓட்டு கிடைச்ச இடம் நம்முடைய ஆரணி பேரூர் கழகம். இந்த ஆரணி பேரூர் கழகத்தின் நிகழ்ச்சி என்றால் நம்ம எல்லாம் இன்றைக்கு மகிழ்விக்கின்ற வகையில் இன்றைக்கு நாம் தலைவருடைய புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் என்றால் அன்னதானம் கொடுக்கிறோம், இனிப்பு வாங்குறோம், லட்டு கொடுக்கிறோம். ஆனா திமுக ஆட்சியில் பிறந்த நாள் கொண்டாடினா அவங்க வசூல் வேட்டை மட்டும்தான் செய்யறாங்க.
ஏழைகளுக்கு உதவி செய்த ஆட்சி கிடையாது. ஏழைகளுக்கு உதவி செய்ததுதான் தத்துவ சென்ற தனித்தனி நாயகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஒருவருக்கு கொடுத்த உத்தமர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏழைகளுக்காக பாடுபட்டவர், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வழியில் அம்மா அவர்களும் அதே போன்று செய்தார்கள். அந்த எடப்பாடி அவர்களும் அதே வழியில் ஆட்சி செய்தார். ஆனால் தான் இன்றைக்கு மக்கள் முதல்வராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் திகழ்கின்றார். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை என்றாலும் தீங்கு செய்யாது என்றால் பரவாயில்ல. ஆனால் எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்க பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் இந்த ஆட்சியுடைய அட்டகாசமாக நடந்தது. இந்த ஆட்சியை விரட்டடிக்க வேணாமா? ஏனென்றால் நம்ம 2500 ரூபாய் அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தப்போ ஏன் 5000 கொடுக்கூடாதுன்னு கேட்டவர் தான் இப்ப இருக்கிற முதலமைச்சர். இவர் 1000 கூட கொடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் தேவைதான அந்த நாட்டுக்கு? மக்கள் கேட்கிறாங்க. அன்னைக்கு 1000 ரூபாய் கூட தர முடிய இங்க இருக்கிற தாய்மார்கள் கேட்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவைதானா? அவர் முதலமைச்சரா இருக்கணும், அவங்க பையன் துணை முதலமைச்சரா இருக்கணும், அவங்க மட்டும் வாழணும், குடும்பம் மட்டும் வாழணும், நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டால் என்ன என்று நினைக்கின்ற ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் வருகிற 2026இல் அண்ணன் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை கண்டிப்பாக நாம் முதலமைச்சராக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி தீர வேண்டும் என்பதற்குதான் இன்றைக்கு தூவர் ஏற்கின்ற நாள். இன்றைக்கு புரட்சித் தலைவர் 108வது பிறந்தநாள் விழா. இந்த பிறந்தநாள் விழாவில் பங்கு கொள்வது ஆரணி என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில், திமுக அஞ்சுகின்ற வகையில் இன்றைக்கு அச்சுறுத்துகின்ற திமுக எல்லாம் அச்சுறுத்துகின்ற இடம்தான் ஆரணி. ஆரணி அதிமுக என்றால் பயப்படுகிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு இருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகள், செயற்பாடுகள் அத்தனையும் இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை அன்பு.